bharathiyar ஐ புகழ்கிறார். bharathiyar என்ன சொல்லியிருக்காரு? ஆதிசிவன் தான் என்னை பெற்றெடுத்தான், ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றொரு வேதியன். இதுதான் bharathiyar சொல்றது. அதாவது தமிழை வந்து பெற்றெடுத்தது யாருன்னா ஒரு ஆரிய மைந்தன் தான் அப்படின்னு சொல்றாரு. யார்? bharathiyar சொல்றாரு.
ஓ,
இவர் தான் அவருக்கு பெரியார். பெரியார் வந்து சாதி தலைவரா, பெரியார் வந்து சாதி வெறியரா, இவர் வந்து சமத்துவ தலைவரா. யார்? bharathiyar சமத்துவ தலைவரா. அப்ப தமிழ் வந்து அகத்தியன் என்பதே கற்பனை கதை. ஆனா அகத்தியன் தான் தமிழை பெற்றெடுத்தாருன்னா அப்ப தமிழ் யாரிடம் வந்திருக்குன்னா பார்ப்பனர்களிடம் இருந்து தான் தமிழ் வந்திருக்குன்னு சொல்றாரு. அதுதான் அர்த்தம். பார்ப்பனியம் தான் தமிழை வளர்த்து, சமஸ்கிருதம் தான் தமிழ் வந்ததுன்னு சொல்றாரு bharathiyar. இதை ஏத்துக்கிறாரா? ஏத்துக்கிறார். சீமான் ஏத்துக்கிறாரு.
இல்ல, செந்தமிழ்நாடு போறது.
அதை வெளி நான் என்ன சொல்றேன், செந்தமிழ் நாடு எனும் போது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா முழுக்க முழுக்க இந்த வார்த்தை சொல்லி வச்சிருக்காருல்ல, செந்தமிழ் தான் தமிழ், செந்தமிழ் தான். ஆனா செந்தமிழ் எங்க இருந்து வந்திருக்கு? ஆரிய மைந்தன் அகத்தியன் என்ற ஒரு வேதியன் அவரிடம் தான் வந்திருக்கு. முடிஞ்சா அப்ப சமஸ்கிருதத்துல இருந்து வந்திருக்குன்னு சொல்றாரு. அப்ப நான் என்ன சொல்றேன், ஆமா தமிழ் சமஸ்கிருதத்துல தான் வந்துச்சு அப்படின்னு பாப்பர் பிராமணர்கள் சொல்றாங்கல்ல, சீமான் சொல்லட்டும், வாய் திறந்து சொல்லட்டும். ஏன் சுத்தி வளைச்சு வர்றீங்க?